அடுத்து ஒரு முக்கியமான பதிவு பார்த்திங்கன்னா, நான் சென்னை பிராட்வேல இருக்கக்கூடிய அந்த காளிகாம்பாள் கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய கச்சாலீஸ்வரர் கோவிலில் நிற்கிறேன். அந்த வெளிப்பிரகாரத்தில் ஒரு மரம் இருக்குது. அந்த மரம் பார்த்திங்கன்னா நாகலிங்க மரம் இருக்குது. நாகலிங்க மரத்தினுடைய அமைப்பை காமிக்கிறேன். ஏத்தாப்பில் அழகாக கோசாலை இருக்குது பாருங்கள். கோசாலையில் மாடுகள்லாம் அப்படி கட்டி போட்டிருக்கிறாங்க. நல்லா குளிச்சு ஊற்றி விட்ருக்காங்க, நல்லா இருக்குது. இதுதான் நாகலிங்கம் மரம். நாகலிங்க மரத்தினுடைய பூக்கள் இங்கே இருக்குது பாருங்கள். நிறைய முட்டுக்கள் கீழே கிடக்குது. இந்த பூ கீழே உதிர்ந்து கிடக்கக்கூடிய பூவை நம்ம பார்க்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது, அப்படி தாமரை பூ மாதிரியே இருக்குதுங்களா. இப்படி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இப்படி பாம்பு மாதிரியே இருக்கும் பார்த்தீங்களா. பாம்பு மாதிரியே இருக்குங்களா. பாம்பு இருக்கிற மாதிரி ஒரு சேஃப் பாருங்கள். ஒரு பாம்பு இருந்தால் அப்படியே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த அமைப்பு. ஏன்னா சாயங்காலம் நேரம் ஆகிடுச்சு அப்படிங்கிறதுனால அந்த பூலாம் கொட்டி கிடக்குது. தெரியுதுங்களா உங்களுக்கு? இங்கே பாருங்கள், பூலாம் கொட்டி கிடக்குது. ஸோ இதான் நாகலிங்க மரத்தினுடைய பூ அமைப்பு பாருங்கள். இந்த மரம் மரம் ரொம்ப உயரமாக இருக்கிறதுனால மேலே வரைக்கும் இருக்குது. மேலே வரைக்கும் பூக்களாக தான் பூத்துருக்குது. நிறையா அரும்பு இருக்குது, நல்ல வாசனை. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நிற்கிற இடத்துல அருமையாக வாசனை, இந்த பூக்களுடைய வாசனை. நன்றி.